ஈஸியா ஒரு 10 உதாரணங்களை வச்சு பொம்பளைகளை ஒரே மாதிரி கணக்கு பண்றாங்கல்ல. எல்லாரும் இப்படிதான், பொம்பளைங்கன்னா புருஷனை திட்டுவாங்க, அடிப்பாங்க. ஒருத்தி பிரியாணியில குழந்தைக்கு சோறு வச்சு கொடுத்துட்டான்னா அதை வச்சே எல்லா பொம்பளைகளும் மற்ற பொம்பளைங்கன்னா இப்படிதான் மட்டம் தட்டுறது. இது எல்லாம் 1% 2% எக்ஸ்ட்ரீம் கேஸ் மட்டும்தான் உங்க கண்ணுக்கு தெரியுது. முக்காவாசி குழந்தைகளை படிக்க வைக்கிறதுக்காகவும் குடும்பத்துக்காகவும் வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லைனாலும் வீட்டுக்காரர் சரியான சைக்கோவா இருந்தா கூட அதையெல்லாம் சமாளிச்சு வேலைக்கு போய் எல்லாரையும் காப்பாத்துற லேடிஸ் தான் நீங்க மேக்சிமம். அவங்கள தாண்டா நீங்க வார்த்தை பேசுறீங்க, அவங்களுக்கு தாண்டா நீங்க செக்ஸ் டார்ச்சர் கொடுக்குறீங்க. இப்போ ஒரு பொம்பளை வேலைக்கு வருதுன்னா நிறைய பேர் வேண்டாம் நீ இன்ஸ்டால போகாதுன்னு சொல்றது இவனுங்கனாலதான். கமெண்ட்ல வந்து அசிங்கமா 4 பேர் போட்டோடனே அந்த பிள்ளைக்கு பயந்துக்குது இல்ல.
முக்கியமான விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும்.
இதை திரும்ப திரும்ப பார்க்கும்போது நம்ம போல்ட் ஆயிடுறோம், திருப்பி திட்டுறோம், ஓடிடுறாங்க, இல்ல Black பண்றோம், டெலீட் பண்றோம்.
எப்படி சொல்றது, I love you. என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா?
உங்களுக்கு ஒரு பொண்ணு இறந்து போனதுக்கு அப்புறம் தான் அந்த பொண்ணோட வேதனை தெரியுது. அந்த பொண்ணுக்காக இத்தனை பேர் சப்போர்ட் பண்றீங்க.
ஏன் ஜானகி, அப்போ என்ன உங்களுக்கு பிடிக்கலையா?
உங்க கண்ணு முன்னாடி ஒருத்தன் வார்த்தையில செக்ஸுவலா அபியூஸ் பண்ணும்போது நீங்க அதை ஈஸியா கடந்து தானே போறீங்க, அதை படிச்சு ரசிச்சுட்டு தானே போறீங்க.
அம்மா தானே, உன்னை விட உங்க அம்மாவுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்.
அவனை நீங்க ஒண்ணுமே பண்ணலையே, இந்த சட்டம் அதுக்கெல்லாம் ஒண்ணுமே செய்யலையே.
நீ நினைக்கிற மாதிரி இல்லப்பா, ஒரு மகனா மருமகனா அவங்களுக்கு எனக்கு நல்லா பிடிக்கும்.
ஒரு போலீஸ் அம்மா கிட்ட நான் சொல்றேன், கஸ்டமர் வாங்கி ஏங்க இந்த மாதிரி ரொம்ப அபியூசிவா கமெண்ட் வருது, அதுக்கு என்ன பண்றது?
அவங்க எவ்வளவு
அவன் ரோட்ல செத்து கிடந்தா நான் தாம்மா அவனை அனாதை பணமா தூக்கி போடுவேன்னு அந்த அம்மா சொல்றாங்க.
நீங்க விருப்பப்படுறீங்களா? சரிங்க சொல்லுங்க.
உண்மையில அதை தான் இங்க பண்ண முடியுது, வேற என்ன பண்ண முடியும்?
ஐயோ சிரிக்கிறாரா, சிரிக்கிறா ஜானகி எனக்கு தான்.
இந்த மாதிரி பண்றவனுக்கு அதுக்கு என்ன அர்த்தம்? இப்படி பண்றவன் அனாதை பணமா தான் சாவான், அவனை நான் தாம்மா நிறைய அனாதை பணத்தை எடுத்து அடக்கம் பண்ணிட்டு இருக்கிறேன், அப்படி அவன் வரும்போது நான் எடுத்து அடக்கம் பண்ணிடுவேன்னு சொல்றாங்க.
இப்ப சீட் கட் பண்ணோம்.
ஏன்னா அதுக்கு மேல இவனுங்களை ஒண்ணுமே பண்ண முடியல.
முன்னாடி.